அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, உண்மை என்றும் உறங்காதாம். உண்மை என்றும் உறங்காது என்றே உலகோர் கூறுகின்றார். உண்மை என்றும் உறங்காது என்றே உலகோர் கூறுகின்றார். நன்மை செய்து பழகென்று நல்லவர் பலரும் கூறுகின்றார். உழைத்து வாழ்தல் ஒன்றேதான் பிழைக்க வழியெனக் கூறுகின்றார். உழைத்து வாழ்தல் ஒன்றேதான் பிழைக்க வழியெனக் கூறுகின்றார். தழைத்து வாழ வேண்டுமென்றால் தளரா நெஞ்சம் வேண்டும் என்றார். உயர்ந்து ஓங்கி வளர்வதற்கு ஊக்கம் கூட வேண்டுமென்றார். உயர்ந்து ஓங்கி வளர்வதற்கு ஊக்கம் கூட வேண்டுமென்றார். நீதி நேர்மை கடைபிடித்து நாளும் வாழ்தல் நல் நன்றென்றார். இன்னும் இதுபோல் எத்தனையோ அனைத்தும் ஏற்று வாழ்வோர்கள். இன்னும் இதுபோல் எத்தனையோ அனைத்தும் ஏற்று வாழ்வோர்கள் இருந்தும் ஏனோ இன்று வரை இருந்தபடியே இருக்கின்றார். மேலே கூறிய அனைத்தையுமே கேளாது வாழும் எல்லோரும், மேலே கூறிய அனைத்தையுமே கேளாது வாழும் எல்லோரும் கேவலம் பலவும் புரிகின்றார் கடுமையான குணம் கொண்டே. கோடிக்கணக்கில் குவிக்கின்றார், கொடுமை புரிந்து வாழ்கின்றார். கோடிக்கணக்கில் குவிக்கின்றார், கொடுமைகள் புரிந்து வாழ்கின்றார். கொள்கை கோட்பாடு ஏதுமின்றி கோபுரம் போல உயருகின்றார். கொள்ளை கொலைகள் பல புரிந்து கோலோச்சி தினமும் வாழுகின்றார். கொள்ளை கொலைகள் பல புரிந்து கோலோச்சி தினமும் வாழுகின்றார். காசும் பணமும் சேர்வதனால் கண்டதை செய்து மகிழுகின்றார். ஏனோ இதுபோல் தெரியவில்லை, எழிலாம் உலகம் புரியவில்லை. ஏனோ இதுபோல் தெரியவில்லை, எழிலாம் உலகம் புரியவில்லை. இனியும் இதுபோல் நடந்து வந்தால் இறைவன் கூட வெறுத்திடுவான். இனியும் இதுபோல் நடந்து வந்தால் இறைவன் கூட வெறுத்திடுவான். இன்னல்கள் கொடுத்து அழித்திடுவான் என்றே இறைவனை நம்பித்தான், என்றே இறைவனை நம்பித்தான் எழிலாம் உலகில் சில பேர்கள் இதுபோல் கூறி திருத்துகின்றார். எழிலோன் ஒருவன் வருவானாம், இனிதாய் வாழ்ந்திட வைப்பானாம். புனிதமான பூமியினை புதிதாய் அவனை படைப்பானாம். எழிலோன் ஒருவன் வருவானாம், இனிதா வாழ்ந்திட வைப்பானாம். புனிதமான பூமியினை புதிதாய் அவனும் படைப்பானாம். புரிந்தோர் கொஞ்சம் கூறுங்கள், புரியாமல் நானும் கேட்கின்றேன். வணக்கம்.